வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருடப்பிறப்பு புத்தாண்டு பற்றிய முழு விளக்கம் வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அன்றைய தினம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு தமிழ் வருஷம் தமிழ் புத்தாண்டு பற்றிய தமிழ் வருடப்பிறப்பு தமிழ் புத்தாண்டு பற்றிய முழு விளக்கம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களுக்கும் இனிய தமிழ் வருட பிறப்பு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்றைய பதிவானது விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 1/1/5126 நாள் 14/4/2025 திங்கட்கிழமை அன்று தமிழ் வருட பிறப்பு தமிழ் புத்தாண்டு. அன்றைய தினத்தன்று இந்து சமய ஆலயங்கள் கோவில்கள் அனைத்துமே எந்த நேரத்தில் திறந்து சுவாமிக்கு அபிஷேகம் ஆராதனை செய்ய வேண்டும் என்பதை இந்து தர்ம சாஸ்திரத்திலும் சரி, வேத தர்ம சாஸ்திரத்திலும் சரி, ஆக தர்ம சாஸ்திரத்திலும் சரி சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயத்தை தான் இன்றைய தினம் தாங்கள் அனைவருக்கும் சொல்ல இருக்கின்றோம். இதை அனைத்து கோவில்களிலும் சுவாமியை தினந்தோறும் சுவாமியை தொட்டு அபிஷேகம் செய்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அர்ச்சனை செய்து அனைத்து பணிகளையும் செய்யக்கூடிய குருக்கள், பிராமணர்கள், வைதீகர்கள், பட்டாச்சாரியர்கள் மற்றும் பூசாரிகள் அனைவருக்கும் இந்த பதிவை அவசியம் பாருங்கள். நீங்கள் எல்லாரும் அவசியம் பார்க்கணும் இந்த பதிவை.
தமிழ் வருஷ பிறப்பு தமிழ் புத்தாண்டு தினத்தன்று நாம் அனைவரும் அதிகாலையிலேயே எழுந்து ஸ்நானம் செய்து குளித்துவிட்டு அதிகாலை 4 மணிக்குள் நமது அருகாமையில் உள்ள ஆலயங்களுக்கு கோவில்களுக்கு செல்ல வேண்டும். அனைத்து இந்து சமய ஆலயங்களிலும் கோவில்களிலும் அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில், அதாவது அதிகாலை 4 மணிக்கெல்லாம் திறந்து சுவாமிக்கு அபிஷேகம் ஆராதனை செய்ய வேண்டும். பக்தர்களுக்கு அதிகாலை 4 மணி முதலே சுவாமியை தரிசிக்க தரிசனம் செய்ய அனுமதிக்க வேண்டும். காரணம், பிரம்ம முகூர்த்த வேளையில் திறப்பதினால் சுபக்கதிர்கள் அனைத்தும் ஆலயத்தில் கோவிலில் இருக்கும். அதனால் அங்கே போய் நாம் எல்லோரும் இருந்தோம்னா என்ன ஆகும்? அந்த சுபகதிர்கள் நம்ம உடம்புல வந்து நம்மளுக்கு வந்து சேரும். அப்படி சேரும் பொழுது அதனால தான் சொல்கிறது எல்லோரும் அதிகாலையிலேயே நித்தியமும் எழுந்துக்கணும்னு. காரணம் தான், நோயை நொடி இருக்காது, நல்லா பிரமாதமாக இருப்போம் வாழ்க்கையில். ஆகவே ஆலயங்களை கோவில்களை நிர்வகிக்கக்கூடிய தர்மகர்த்தா, கோவில்களை பராமரிக்கக்கூடிய அதிகாரிகள், தினந்தோறும் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மற்றும் அந்த கிராமத்தைச் சேர்ந்த அனைத்து மெய்யன்பர்களும் ஆலயங்களில் கோவில்களில் சுவாமியை தொட்டு தினந்தோறும் பூஜை செய்யக்கூடிய குருக்கள், பிராமணர்கள், வைத்தியர்கள், பட்டாச்சாரியர்கள், பூசாரிகள் ஆகிய அனைவரிடமும் தாங்கள்தான் தமிழ் வருடப்பிறப்பு தமிழ் புத்தாண்டு தினத்தன்று இந்த இவ்வாறு செய்ய வேண்டும் என்று தாங்கள் வலியுறுத்த வேண்டும். இது முதல்ல இதெல்லாம் வேத தர்ம சாஸ்திரத்திலையும் ஆகம தர்ம சாஸ்திரத்திலையும் இந்து தர்ம சாஸ்திரத்திலையும் சொல்ல உண்மையான விஷயத்தை மட்டும்தான் சொல்கிறதே தவிர அடியனுடைய தனிப்பட்ட விஷயமோ தனிப்பட்ட வேண்டுகோளோ அல்ல. இந்த மாதிரிலாம் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி செய்தோன்னா நமக்கு வந்து என்ன பலனானது கிடைக்கும் அதையும் சொல்லிருக்கு தர்மசாஸ்திரத்தில். உலகம் முழுவதும், அதாவது இந்த யுகத்தில் இல்லை, கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், இந்த யுகங்கள் என்னைக்கு ஆரம்பிச்சதோ அன்னிலேருந்தே இந்த மாதிரி இருந்தால் தான் ஜனங்கள்லாம் க்ஷேமமாக இருப்பா. வாழ்க்கை நல்லா 30,000 வருஷம் 40,000 வருஷம் கூட ஆளலாம், உயிரோடு இருக்கலாம், யுகம் முடிகிற வரைக்கும் கூட உயிரோடு இருக்கலாம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நோய் நொடி இல்லாமல் இருக்கலான்ட்டு.
நமக்கெல்லாம் என்ன பலன் கிடைக்கணும்னா, இந்த விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் நாள் முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை, ஆஹா, இந்த 4 மணிக்கு அன்றைக்கி ஒரு நாளைக்கு கோவிலை திறந்து சுவாமிக்கெல்லாம் நல்லா சிரத்தையாக செஞ்சு நாம் அங்கே போய் இருந்தோன்னா என்ன பலன்னு சொல்லியிருக்கா பார்த்தேடா. சித்திரை மாதம் 1ஆம் நாள்லேருந்து பங்குனி மாதம் கடைசி வரைக்கும் குருநாதர் ரிஷிகள் முனிவர்கள் ஸ்ரீ விக்னேஸ்வராய சமஸ்த ஹரிஹர கோட்டி சுவாமியின் 33 கோடி தேவர்கள் தேவதைகள் அனைவருடைய அனுக்கிரகமும் பரிபூரண கிருபா கடாட்சமும் பரிபூரண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் நாம் இதை பின்பற்றுமா? சற்று யோசனை செய்து பாருங்கள். ஒரு காலத்தில் இதெல்லாம் கடைபிடிச்சிருந்தா கலியுகத்திலையும். ஆனால் என்னைக்கு இந்த 2025 வருஷத்துக்கு முன்னால் ஆரம்பித்ததோ எல்லாம் என்ன பண்ணிட்டோம், ஆங்கில வருஷ பிறப்புக்கு 12 மணிக்கு கோவிலை திறக்கிறா. அதை திறக்கவே கூடாதுன்னு சொல்லிருக்கு தர்மசாஸ்திரத்தில். நாம் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிருக்கோம் அதெல்லாம் தான் சுவாமிக்கே நாமெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போது கோவில்லையே நாம் எல்லாரும் செய்யக்கூடாத விஷயங்களைத்தான் செய்கின்றோம். இந்த இதில் வந்து அதாவது எதுக்காக சொல்கிறேன்னா, உங்கள் பேரெல்லாம் குறை கிடையாது. நம்மளை மூளையை வந்து அந்த மாதிரி மழுக்கி வச்சுட்டா நம்ம தான் மூளை மழுங்கி போயிட்டோம். இந்த வருஷத்துலேருந்தாவது சித்திரை வருஷ பிறப்பன்னைக்கு அனைவரும் இந்துக்கள் ஆலயங்கள் அனைத்துக்கும் செல்லுங்கள். உங்கள் அருகாமையில் இருக்கிற கோவிலை முதல்ல பாருங்க, ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தமிழ் வருட பிறப்பு தமிழ் புத்தாண்டு தினத்தன்று ஆலயங்களுக்கு சென்று அனைத்து தெய்வங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து. அடுத்தது ராமாயணம்.